ஹாய் மக்களே, welcome to Nagapattinam 2.0. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த அன்னாருடைய திரு உருவ சிலையை வந்து நம்ம போஸ்ட் பண்ணிவிட்டு யாருன்னு கேட்டிருந்தோம். நிறைய பேர் சரியான பதில் சொல்லியிருந்தீங்க. அந்த சிலை யாருடையது, அந்த சிலை எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சிலை வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா VPK Kayarohanam பிள்ளை. அதாவது காஸ்மோபாலிட்டன் கிளப் இருக்கு இல்லையா, அதோடைய கிளப்போட தலைவராக 1927லேருந்து 1970 வரைக்கும் இருந்திருக்காங்க. இவருடைய மார்பளவு சிலை வந்து இன்றைக்குமே வந்து நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருக்க காஸ்மோபாலிட்டன் கிளப் அதோடைய வாசலில் வந்து வச்சுருக்காங்க. நாம் வந்து இந்த சிலை வந்து ரொம்ப நாளாகவே வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஏதோ சில வாடகை பிரச்சனைனால அந்த கட்டிடம் வந்து சீல் வைக்கப்பட்டிருந்துச்சு. அப்புறம் பிறகு இப்போ வழக்கம் போல் இயங்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அங்கே அனுமதி பெற்று அந்த கிளப்புக்குள்ளே போய் நாம் அந்த சிலையை வந்து வீடியோ எடுத்திருந்தோம். 1927ல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கிளப்போடைய முதல் தலைவருமே வந்து இவங்க தான். 1927லேருந்து 70 வரைக்கும் தலைவராக இருந்திருக்காங்க. அவங்கள கௌரவப்படுத்துகிற விதமாக தான் கிளப்போடைய வளாகத்திலேயே இவருடைய திரு உருவ சிலையை வச்சுருக்காங்க. இந்த VPK அப்படின்னு சொல்லப்படுற காயரோகணம் அவர்கள் 12/11/1934 முதல் 33/3/1938 வரை நாகப்பட்டினத்தோட நகராட்சி தலைவராகவும் இருந்திருக்காங்க. இந்த காயரோகணம் பிள்ளையோடைய தந்தை கே பக்கிரிசாமி அவர்கள் 2 முறை நகராட்சி தலைவராக இருந்திருக்காங்க. நாகப்பட்டினத்தில் பனகல் அரசர், பொப்பிலி அரசர், தியாகராஜர், டாக்டர் நடேசன் உள்ளிட்ட அன்னைக்கு நீதி கட்சி தலைவராக இருந்தவங்களுடைய படங்கள், நீதி கட்சி பிரபலங்கள் எல்லாத்தையுமே பொக்கிஷமாக காத்து வந்தவங்க இவங்களுடைய குடும்பத்தார் தான். நாகப்பட்டினத்தில் நீதி கட்சி வளர்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவரும் இவர் தான். VP Kayarohanam அப்படின்னு அழைக்கப்படுற VPK அவர்கள் நாகப்பட்டினத்தோட வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்ட பல சான்றோர் பெருமக்களில் மிக முக்கியமான ஒருவர் அப்படின்னா இந்த காயரோகணம் அவர்கள் தான். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சிலையை, இந்த VPK அவருடைய மார்பளவு சிலையை 22/4/1973 அன்று தந்தை பெரியார் அவர்கள் தான் இந்த சிலையை திறந்து வச்சிருக்காங்க. ஈவே ராமசாமி அப்படின்னு அழைக்கப்படுற தந்தை பெரியார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட இந்த சிலை தான் VPK Kayarohanam பிள்ளை அவர்களுடைய சிலை. இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாகப்பட்டினத்தில் இனி இது போல் அரிய சிலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி நாம் வந்து ஒரு தொடராகவே வெளியிடுவோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் 2.0. நாகப்பட்டினத்தோட பெருமையை இந்த உலகம் அறிய செய்வோம்.